வணக்கம், என் பேர் சந்தோஷ். நான் பிஇ முடிச்சிருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினோரு வருஷமாக சென்னையில் வந்து ஒரு லீடிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த கொரோனா ப்ராப்ளம் வந்தது. அது இந்த கொரோனா பிரச்சனை வந்ததுனால வேலை வாய்ப்பு இழந்துட்டு பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப இதுவானதுனால நான் ஊருக்கு நான் என்னோடய சொந்த ஊருக்கு வந்துட்டு எண்ணெய் நிறுவனம் ஒன்று ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் முடிஞ்சிச்சு. நான் நல்ல நிலைமையில பண்ணிகிட்ருக்கிறேன். அன்னைக்கு ஆரம்பிக்கும் போது நிறைய இன்னல்கள், நிறைய கஷ்டங்கள்லாம் வந்து அனுபவிச்சிருந்தேன். இன்றைக்கி கடவுள் புண்ணியத்தில் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிலைமைக்கு வந்துட்டுருக்கிறேன். அன்றைக்கி ஒரு மிஷினில் ஆரம்பித்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு மிஷின் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வாங்கி சொந்தமாக வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக தயாரிக்கிறோம். பருப்பு, கடலை பருப்பு வந்து பார்த்திங்கன்னா விவசாயிங்கிட்டேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணுறோம். எள்ளு வந்து பார்த்திங்கன்னா திருக்கோவிலூர் பக்கத்தில் வந்து வாங்குகிறோம். தேங்காய் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கிராமத்தில் இருக்கிற விவசாயிங்கிட்ட நேரடியாக கொள்முதல் பண்ணுறோம். இது மாதிரி நேரடியாக வந்து எல்லாத்தையும் எல்லா பொருட்களையும் கொள்முதல் பண்ணுறதுனால என்னால் வந்து பார்த்திங்கன்னா மலிவான விலையில் மூணு எண்ணெயும் வந்து என்னால் கொடுக்க முடியுது. முதல்ல வந்து கடலெண்ணெய், கடலெண்ணெய் வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேயே வந்து லோக்கல்லையே வந்து விவசாயிங்கிட்ட கொள்முதல் பண்ணுறதுனால என்னால் கம்மி விலைக்கு கொள்முதல் பண்ணி ஓட்டுறோம். இந்த சப்சிடி பவர்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபா ஐம்பது பைசாலேருந்து இப்போ ஒம்பது ரூபா ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா என்னால் என்னென்னலாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி என்னோடய இதுக்குள்ளே கொண்டு வந்து பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மினிமைஸ் பண்ணி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எல்லாத்தையும் உள்ளே இது பண்ணி பண்ணிகிட்ருக்கிறேன். கடலெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேட்டில் வந்து இப்போ நான் மார்க்கெட்டில் கொடுத்துட்ருக்குறேன். எனக்கு ஏற்கனவே வந்து நான் ரெண்டு மூணு வீடியோ வலைதளங்களுக்கு வந்து நான் பேட்டி கொடுத்துருந்தேன். அதில் சொன்ன மாதிரி தான் இப்போவும் அதே ரேட்டை தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். எந்த மாற்றமும் செய்யலை. அந்த அந்த அதே வேலையை இன்னமும் நான் வந்து தொடர்ந்து கண்டினியூவாக வந்து மக்களுக்கு வந்து ஒரு சேவையாக நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். எனக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. அந்த வரவேற்புக்கு மக்களுக்கு வந்து நான் நான் சொன்ன மக்கள் எனக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நான் மென்மேலும் வளர்கிறதுக்கு உங்களோட ஆதரவும் உங்களோட சப்போர்ட்டும் வந்து எனக்கு தேவைப்படுது. நீங்கள் வந்து தொடர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு வலைதளம் வந்து புதுசாக ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். சேனல் பேர் வந்து பார்த்திங்கன்னா Gramiyam Marachekku ஆயில். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் காப்லூர் கிராமத்தில் வந்து இதை ஆரம்பிச்சிருக்கிறேன் நான். நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். எப்படின்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே எந்த நேரத்தில் வரனாலும் வரலாம். அதே மாதிரி திங்கள் திங்கட்கிழமை காலையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நீங்கள் வந்து எந்த நாள்லையும் ஒன்பது மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வந்து நம்ம இடத்த வந்து விசிட் பண்ணலாம். எந்த ஒரு தடையும் கிடையாது. நாங்கள் வந்து சுத்தமான முறையில் பண்ணுறோன்றதை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம், செக் பண்ணலாம். என்ன வேணாலும் உங்களோட சந்தேகத்தை வந்து நீங்கள் வந்து தைரியமாக எங்ககிட்ட கேட்கலாம். நாங்கள் அதுக்கான விடை வந்து நாங்கள் கொடுப்போம். உங்களுக்கு வந்து என்னென்னா ஃபுல் சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுக்குறது தான் எங்களோட வேலை. கண்டிப்பாக வந்து அதில் வந்து எங்களோட உ- என்ன சொன்னால் முழு மூச்சாக நாங்கள் வேலை செய்வோம். உங்களுக்கு வந்து அதே மாதிரி நீங்கள் நீங்கள் வந்து ஒரு சிறு தொழில் ஏதாவது ஆரம்பிக்கணும், எங்கிட்ட ஆயில் வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எங்களை வந்து நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட தொலைபேசி எண்ணை வந்து இந்த இதில் நான் கொடுக்குறேன், nine eight four three zero six two five three zero. கீழே வந்து லிங்க்கில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்து விட்றேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராக வர்றதுக்கும் வந்து பார்த்து நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் ஆஹ், சந்தேகம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆஹ், சிலரெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆஹ், பழைய வீடியோவில் போன வீடியோவில் நான் சொன்ன மாதிரி தான், வேறு வலைதள வீடியோவில் சொன்ன மாதிரி தான், நீங்கள் எப்படி நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்க முடியுது, உங்களால் இது எப்படி சாத்தியம் அப்படிலாம் கேட்குறாங்க. இன்னமும் நான் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். என்னை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நேரடியாக வந்து கார் எடுத்துக்கிட்டு வந்து எங்களை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து எல்லாம் நீங்கள் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகி தான் எங்கிட்ட வந்து வாங்கிட்டு போயிருக்கீங்க. அவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்து இந்த கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஹ் என்னோட அடுத்த அடுத்த ஸ்டெப்ஸுக்கு வளர்கிறதுக்கு, அடுத்தபடி நான் முன்னேறதுக்கு நீங்கள் எல்லாம் வந்து உறுதுணையாக இருப்பீங்கன்னு நான் வந்து நான் நம்புகிறேன். நான் உங்களோட ஆதரவு எனக்கு என்றைக்கும் வேணும். ரொம்ப நன்றிங்க.